கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையில் அமைந்துள்ளது முத்துக்குமார சுவாமி திருக்கோயில். இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் முருகப்பெருமான் ஆறு முகங்களுடன் ஆறுமுகனாக காட்சியளிக்கிறார். இந்த முருகப்பெருமானின் ஆறு முகங்களுக்கும் தனித்தனியே தீபாராதனை காட்சி பூஜை நடைபெறுவதே இந்த ஆலயத்தின் சிறப்பாக உள்ளது. இதுபோன்று ஆறு முகங்களுக்கும் தனித்தனியாக எந்த ஆலயத்திலும் பூஜை நடைபெறுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இங்கு முருகப்பெருமானுக்கு மயில் வாகனம் இல்லை, இடும்பன் வாகனமாக இருக்கிறார். ஆலய விழாக்களின் போதும் இடும்பன் மீது அமர்ந்தே முருகப்பெருமான் வீதி உலா வருவா வருகிறார். இந்த ஆலயத்தில் மற்றொரு சிறப்பும் உள்ளது. அதாவது பொதுவாக அனைத்து கோவில்களிலும் பிரம்மா நின்ற கோலத்தில் தான் காட்சி தருவார். ஆனால் இங்கு அமர்ந்த கோலத்தில் இரண்டு கைகளையும் கூப்பி இறைவனை வணங்கிய நிலையில் காணப்படுகிறார்.